பார்ப்பனியத்தின் தலையாய கொள்கை 5. பலதரப்பட்ட வகுப்புகளுக்குள்ளே படிப்படியான சமத்துவம் இல்லாத உயர்வு தாழ்வு நிலைகள். 2. சூத்திரர்கள் தீண்டத்தகாதவர்களுடைய மோசமான வலிவற்ற தன்மை. 3. சூத்திரர்களும் தீண்டத்தகாதவர்களும் என்றைக்கும் படிக்கக்கூடாது என்று தடை. சூத்திரர்களும் தீண்டப்படாதவர்களும் உயர்நிலையோ ஆற்றலோ பெறுவதற்கு தடை. சூத்திரர்களும் தீண்டத்தகாதவர்களும் பொருள் சேர்ப்பதற்கு தடை. பெண்களை அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்துவது பார்ப்பனியத்தின் அங்கீகரிக்கப்பட்ட சித்தாந்தம். உயர்வு தாழ்வு நிலை. கீழ்த்தளத்தில் உள்ள வகுப்புகள் சமத்துவ தன்மை அடைய விரும்புவதை ஈவு இரக்கமின்றி அழித்து வைப்பதே பார்ப்பனியத்தின் இன்றியமையாத கடமையாகும். ஒரு சிலர் மட்டும் படித்துள்ள நாடுகள் இருக்கின்றன. ஆனால் இந்தியாவில் மட்டும் படித்த வகுப்பார், அதாவது பார்ப்பனர்கள், கல்வியை தங்களது ஏகபோகமாக ஆக்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாது அடித்தளத்தில் உள்ள வகுப்புகள் கல்வி அறிவு பெறுவது ஒரு பெரிய குற்றமாக வைத்துள்ளார்கள். அந்த குற்றத்திற்கு தண்டனை நாக்கை வெட்டுவது அல்லது காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவது.